அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரிய மகாமுனிக்கு தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிகி பிரமுட்சேதி அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிடம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மஹே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக சுகதி. இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா புதன் பயிற்சி நடக்க போகுது. போன இதில் வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில் வரக்கூடிய சனி உதயமாகிறார் அப்படிங்கிறத பற்றி பேசியிருந்தோம். நிறைய பேருடைய அன்பும் ஆதரவும், நிறைய பேர் கொஷின் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சார் என் வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்கலையே, கும்பத்துக்கு ஒன்றுமே நடக்கலையே, நீங்கள் சொல்கிறீங்க ஆனால் ஒன்றுமே நடக்கலையே. நான் அதுக்கு நான் பதில் அதிலே கொடுத்துருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டு தடவை வீடியோ கேட்டிங்கன்னா புரியும். ஒரு கிரகம் நான் கும்பத்தில் உதயமாகக்கூடிய சனி இந்த ராசிகளுக்கெல்லாம் நல்லது நடக்குன்னு நான் சொல்லியிருக்கிறேன் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எந்த நிலையில் இருக்காரோ நல்ல நிலையில் இருந்தால் மட்டும்தான் அந்த பலன் கிடைக்குங்கிறது தெளிவாக ஓப்பனாக தான் பேசுகிறேன், நான் எதுவும் மறைச்சு பேசல. அப்போ உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இல்லை அப்படின்னா அப்போ அந்த யோகம் வரும்பொழுது உங்களுக்கு நல்லது கொடுக்க மாட்டார். ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் வந்து கர்ம பாவத்திலேருந்து வேலை செஞ்சாருன்னா அது உங்களுக்கு நல்லதாகவே இருந்தாலும் கர்மத்தில் தான் வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை தான் கொடுப்பார். ஸோ அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதனால தான் ஒவ்வொரு பதிவுலையும் இதை பற்றி தெளிவாக பேசுகிறேன். அப்போது நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் ஒரு யோகம் ஒரு கிரகம் ஒன்று பயிற்சி ஆகுது, ஒரு யோகம் ஒன்று நடக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அந்த கிரகம் உங்கள் ஜாதகத்தில் சுய ஜாதகத்தில் வலிமையாக இருக்கிறாரா, வலிமை இழந்து நிற்கிறாரா, இல்லை மறைந்து இருக்காரா, எந்த நட்சத்திரத்தில் இருக்காரு, எங்கே இருக்காரு, எப்படி டிராவல் ஆகிறாரு, எந்த கர்மத்தை கொண்டு வந்திருக்காரு, எப்படி எந்த கர்மத்திலிருந்து தசை நடக்குது, உங்களுக்கு இப்போ கரண்ட்டில் என்ன தசை போய்கிட்டு இருக்கு, இதெல்லாம் தெரிஞ்சால் தான் அந்த கிரகம் உங்களுக்கு முழுமையான பலனை கொடுக்க முடியும். அதனால தான் நாங்கள் வந்து என்ன ஆயிரம் தடவை நான் சொல்கிறேன், கன்சல்டேஷன் டீட்டெயிலாக கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் ஜாதகத்தை பற்றி தெரியும். சும்மா கே ஃபோன் பண்ணுறது எல்லா அஸ்ட்ராலஜி படி எனக்கு இது நடக்குமா அது நடக்குமா பிரயோஜனமே இல்லைங்க. அதனால் உங்களுக்கு ஒரு ஜாதகம்னு வந்தால் அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றின எல்லா டீட்டெயிலும் நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். அதாவது உங்களுக்கு என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது, இப்படி தான் இருக்க போகுது, உங்களுக்கு என்ன கிரகம் என்ன வேலை செய்யும், உங்களுக்கு யார் நல்லது செய்வா, உங்களுக்கு யார் கொடுப்பா, யார் தடுப்பா, யார் கெடுப்பா, இதெல்லாம் தெரியாமல் சும்மா பேசிக் நாலேஜே இல்லாமல் நீங்கள் வந்து போய் ஜாதகம் பார்க்கறது ஒரு ரெண்டாயிரம் கட்டிவிட்டு சார் எனக்கு கடன் தீருமா, எனக்கு வீடு வாங்க முடியுமா, குடும்பத்தில் பிரச்சனை தீருமா, இதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உங்களுக்கு ஒரு நாலேஜே வளரவே வளராது. அதனால தான் நான் என்னுடைய ஜாதகம் பார்க்குறவங்களுடைய எல்லா பேர்ட்டையும் கேட்டு பாருங்கள், என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்க எல்லாமே தெளிவாக இருங்க. ரீசன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் எல்லா விஷயத்தையும் ஒரு முக்கால் மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் நான் எடுத்து பேசுகிற அந்த காரணம் என்ன அப்படின்னா, வாங்குற தொகை கம்மி தான், ஆனால் நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஏன் ஒரு விஷயத்தை ஜாதகத்தை பேசுகிறேன் அப்படின்னா, ஒரு தடவை அவர்கள் தெளிவாகி விட்டார்கள் அப்படின்னா அவங்களுக்கு அந்த மனசில் அந்த பயம் போயிடும். அப்போது ஏன் இப்படி தான் இருக்க போகுதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு அப்படின்னா அந்த பயம் போயிடும். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்கள மாற்றிக்கிடுவாங்க, அவங்க செயல்பாடுகள் மாறும், எண்ணங்கள் மாறும். எல்லாம் மாறும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு அடி பெருசாக இருக்காது. ஏன்னா அது அவங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன்ல, அதனால் வந்து அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இதுதான் சாமி அன்னைக்கே சொன்னார்ல. அப்படிங்கும்போது அவங்க அதை நோக்கி அந்த வழிபாடுகளை அந்த தெய்வத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டா போதும், அந்த கண்டத்துலேருந்து தப்பிச்சுட்டு போயிடலாம். ஸோ இதை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன் தெளிவாக. ஸோ அதுக்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, அதுக்குண்டான ஹோமங்கள் என்ன, எப்படி செஞ்சால் அதை ஜெயிக்க முடியுங்கிறத நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம் டீட்டெயிலாக. சரி, ஓகே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா புதனுடைய பயிற்சி. அப்போ ஐந்து நாட்களில் இந்த ராசிக்காரர்களுடைய தலைவிதி மாறும், ராஜயோகம் ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். புதனுடைய பயிற்சி எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா புதன் தான் ரொம்ப மிக முக்கியம். அதாவது ஒவ்வொரு ஹோமத்திலையும் நான் அந்த கிரகங்களோட நவகிரக கதைகளை பேசும்போது இந்த புதனை பற்றி கொஞ்சம் சிறப்பாக பேசுவேன். காரணம், ஒரு விஷயத்தை சொல்லணும்னாலும் சரி, ஒரு விஷயத்தை செய்யணும்னாலும் சரி, சாதிக்கணும்னாலும் சரி, வாய் இல்லாமல் வாக்கு இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. வாக்கு தான் ரொம்ப மிக முக்கியம். அப்போ அந்த வாக்குக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் பயிற்சி ஆகிறார் அப்படின்னா உங்களுக்கு நன்மையை கொண்டு வந்து கொடுக்க போறாரா, கெட்டதை கொண்டு வந்து கொடுக்க போறாருங்கிறத இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன். ஜோதிட சாஸ்திரப்படி வந்து புதன்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாசிக் கிரகம்னு சொல்றது. கிளாசிக் என்ன தெரியுமா? எந்த பக்கம் வந்தாலும் அந்த பக்கம் போய் சாஞ்சிக்கும். நெகட்டிவ் வந்தால் நெகட்டிவ் பக்கம் நின்றுக்கிட்டு சம சமநிலைப்படுத்தி விட்டுரும். பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா பாசிட்டிவ் பக்கம் சாயும் போது தூக்கி கொடுத்துரும். ஸோ அந்த என்ன சொல்கிறது, எப்படி வேணாலும் எல்லா பக்கமும் அந்த அடி அடி வாங்கும் தெரியுமா? அடி வாங்கும்போது எல்லா பக்கமும் பொறுத்து போகிற ஆள் வந்து பார்த்தீங்கன்னா புதன் தான். அதனால தான் புதன் வந்து நிறைய பேர் பாருங்கள், வாழ்க்கையில் அடிபட்டு நொந்து நூலானவங்களாம் பாருங்கள், நல்லா கழு பழுத்த பழம் மாதிரி பேசுவாங்க. பேசி பேசியே ஜெயிப்பாங்க. செயல் கம்மியாக இருக்கும், ஆனால் பேச்சு நிறையா இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பேச்சுக்கள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நளினம் இருக்கும், ஒரு கலை இருக்கும், ஒரு ஆர்வம் இருக்கும், அழகாக பேசுவாங்க, அல்வா மாதிரி பேசுவாங்க. இதெல்லாம் யாரை பிரதிபலிக்கிறது அப்படின்னா புதன். அதனால தான் புதன் வந்து பார்த்திங்கன்னா நவரச நாயகன்னு பேர். ஸோ அப்போ இந்த டைலாகு, ஸ்க்ரீன் பிளே, ஸ்கிரிப்டு இதெல்லாம் படிக்கிறாங்க. சில பேர் ஆர்டிஸ்ட்லாம் இருக்கிறாங்க, கொடுத்த உடனே டக்குன்னு அப்சர்வ் பண்ணி பிடிச்சிக்குவாங்க. இதெல்லாம் புதனுடைய ஆதிக்கம். சுக்கிரனும் புதனும் நல்லா அவங்களுக்கு வேலை செய்யும். சில ஆர்டிஸ்ட்லாம் வந்து ஒரு ஸ்டோரி பக்கம் பக்கமாக கொடுத்தாலும் பத்து தடவை அந்த ஸ்கிரிப்டை படிச்சுக்கிட்டே இருப்பாங்க, இருபது முப்பது ஷார்ட் எடுப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு புதன் வந்து அந்த அளவுக்கு வந்து ஃபேவராக வேலை செய்யாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த புதனுடைய சாராம்சம் இல்லாதனால அது கருத்தை உள்வாங்க முடியாது. இன்னொரு தடவை சொல்லுங்கள், இன்னொரு தடவை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. என்ன ரீசன்னா, அந்த புதன் வந்து வலிமையாக இருந்தால் தான் என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த லோடு உள்ளே போகிற விஷயம் வந்து பக்கவாக ஸ்டாண்டாக இருக்கும். அதால தான் நான் சொல்லுவேன், நாவிற் கமலம் நர்துணையாடு, நாவில் சரஸ்வதி நர்துணையாடுன்னு சொல்லுவாங்க. அதாவது வாக்கிலும் நம்மளுடைய பேச்சிலும் வந்து சரஸ்வதி இருந்தால் தான் எல்லா விஷயமும் சித்திக்கும். அதாவது வந்து சரஸ்வதி நமஸ்துபியம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்தி பவத்து மே சதா நமஸ்தஸ்தே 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 நமோ நம. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல புதன் சூப்பராக வேலை செய்யும். அதாவது வேலை செய்யாமே டக்குன்னு எல்லா வேலையும் ஜெயிச்சிக்கக்கூடிய கிரகமாக எடுத்தோம் அப்படின்னா புதன் மட்டும்தாங்க. ஆனால் புதன் வந்து உட்காந்துட்டு வேலை செய்கிற ஆளுங்க, ஜம்முன்னு உட்காந்துட்டு வேலை செய்யும். சுக்கிரனுக்கு அடுத்தபடியாக போற்றக்கூடிய கிரகம் யாரு அப்படின்னு கேட்டால் புதன் தான். அப்படியே ஃபே ஃபேனில் ஆறாமல் அப்படியே ஹாயாக வந்து பேசலாம். என்னடா பாயிண்ட் விட்டுட்டு என்னமோ பேசணும்னு நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா புதன் கிரகத்தை பேசும்போது எனக்கு ரொம்ப அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா மரகதை பச்சை இல்லை, மரகதை பச்சை இல்லையா, இப்போ கூட சீரியெல்லாம் நிறைய ஓடிட்டு இருக்க பச்சை புடவைக்காரி, இந்த மதுரை மீனாட்சி, இதெல்லாம் வந்து தனி மிக சக்தி வாய்ந்த தெய்வங்கள். கிரகங்கள் வந்து அவ்வளோ இனிமையானதுங்க. கிரகங்களை பற்றி யாரும் வந்து தயவு செய்து தப்பாக நினைக்க வேண்டாம். தப்பு தப்பாக பிரதிபலிச்சதுனால எல்லா கிரகங்களும் தப்பாக நினைக்குது. எல்லா கிரகங்களுமே சூப்பரான கிரகங்கள் தான். கிரகங்களை பற்றி யாரும் தயவு செய்து தப்பாக நினைக்க வேண்டாம். நம்ம செய்தனுடைய கர்மத்தின் விளைவாக தான் கிரகங்கள் நம்மளுக்கு பிரதிபலிக்கிறதே தவிர உங்களை அழிக்கணும், உங்களுக்கும் அவங்களுக்கும் பங்களி சண்டைலாம் கிடையாது. நம்ம என்ன கர்மத்தை எடுத்துகிட்டு வந்தோமோ அந்த அந்த கர்மத்தை கிரகங்கள் பிரதிபலிக்குது. அப்போ கிரகங்கள் நல்லா தானே வேலை செய்யுது. இப்போ நீங்களே சொல்லுங்கள், உங்களுக்கு ஒருத்தர் நல்லது செஞ்சால் நீங்கள் அவர் நல்லது செய்வீங்க. நீங்கள் ஒருத்தர் கெட்டது செஞ்சீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு என்ன ரிப்ளை கொடுப்பார், கெட்டதுன்னா ரிப்ளை கொடுப்பார். அதே தான் கிரகங்களும் பண்ணுது. இப்போ நாம் செஞ்சால் மட்டும் கரெக்டு, கிரகங்கள் செஞ்சால் பண்ணால் தப்புன்னு நம்ம பேசணும். அது எந்த விதத்தில் நியாயம்? சரி, இப்போ இந்த புதன் கிரகத்தை பற்றி பேசுவோம். புதன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எப்போ பயிற்சி ஆகிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அனைத்து ராசிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா புதன் கிரகம் வந்து பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் வரக்கூடிய மார்ச் வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் தேதி காலையில் எட்டு முப்பத்தெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியிலேருந்து வெளியேறி மீனத்துக்கு போகிறார். அதாவது மீனத்திலிருந்து சாரி கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகக்கூடிய புத பகவான் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து ராசிகளுமே கண்டிப்பாக தாக்கத்தை கொடுக்குறார். அப்போ முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பார்க்க வேண்டிய ராசி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தாக்கம் எல்லா ராசிகளும் இருந்தாலும் கூட மேஷத்துக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப மேஷம் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே வந்து ஓடுறாளுங்க. இருந்தாலும் வந்து குடும்பத்துக்கு வந்து மகிழ்ச்சியான ஒரு அமைப்பை கொடுக்குது, செல்வ செழிப்பு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை நாள் உங்களுக்கு ஏதாவது அஃபேர் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா தயவுசெய்து டக்குன்னு போய் கல்யாணம் பண்ணிவிடுங்க. நைஸாக பேசி வீட்டில் பேசி புரிய வச்சு எப்படி நீங்கள் இது பண்ணுவீங்களோ பண்ணி மேரேஜை செட்டில் பண்ணிக்கோங்க. வியாபாரத்தில் திடீர் லாபத்தை கொடுக்கும், நிதி நிலைமை நன்றாக இருக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. ரிஷபத்துக்கு எடுத்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா புதன் பயிற்சி வந்து உங்களுக்கு லா ப்ராஃபிட்டை கொடுக்க போகுது. அலுவலகத்தில் வந்து ஆஃபீஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு பணியை முடிப்பதற்கு நீங்கள் ஒரு இடத்துக்கு அப்பாயின்மெண்ட் பண்ணுவீங்க. இல்லை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெகக்னேஷன் அங்கிருந்து கிடைக்கும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, ஹைக்கு, ப்ரமோஷன் இதெல்லாம் கிடைக்க போகுது. சான்ஸை பயன்படுத்திங்க. புதன் வரும்பொழுது தான் சீக்கிரமாக எப்படி மேனேஜர்கிட்ட பக்கெட்டை பிடிச்சி எப்படி எப்படி சொன்னால் மேனேஜருக்கு புரியும், எப்படி சொன்னால் மேனேஜர்கிட்ட வேலை ஜெயிச்சிக்க முடியும். இத்தனை நாளாக உங்கள் மனசுக்குள்ளே ஒரு கோட்டை வச்சுருப்பீங்க. இந்த சிஇஓட்ட பேசணும், இந்த இடத்துக்கு போகணும், மேனேஜர் ஆகணும், சேல்ஸ் மேனேஜர் ஆகணும், ஏரியா மேனேஜர் ஆகணும், ஏதோ ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு விதமான ஆம்பிஷன் வச்சுருப்பீங்க. அப்போ இந்த புதன் வந்து இப்போ மீனத்துக்குள்ளே வரும்போது மார்ச் ஏழுக்கு அப்புறம் வரும்போது டக்குன்னு பிடிச்சிக்கோங்க, இப்போ உட்காந்துக்குங்க, நல்லாயிருக்கும். உடல் நலமும் உங்களுக்கு நன்றாக இருக்க போகுது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. புதன் பயிற்சிக்கு மீனராசியில் இருக்கக்கூடிய புதன் வந்து சிம்ம ராசிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பலனை தான் கொடுக்க போகிறாரு. குடும்பத்தில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. சீக்கிரமாக கல்யாணம் பண்ணுறதுக்கான வேலையெல்லாம் சிம்மராசிக்காரர்கள் ஆரம்பிச்சிருங்க. சகோதர சகோதரிகளுடைய அந்த ரிலேஷன்ஷிப்லாம் நல்லாயிருக்கும். ஆதரவுகளுக்கு, அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் நிச்சயமாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் முழுமையான ஆதரவுகள் கண்டிப்பாக கொடுப்பாங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. அதற்கு அடுத்த வரக்கூடிய ராசி வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த துலாம். இந்த துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா அமைதியான மகிழ்ச்சியான பொழுதை செலவு செலவழிக்கக்கூடிய காலகட்டம். அதாவது நீங்கள் ஃபேமிலியோட ட்ரிப் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் போயிட்டு வரலாம். ஈடு அதே மாதிரி வணிகத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு எல்லாமே பெரிய கான்ட்ராக்ட் எல்லாம் காண சைன் ஆகும். மாணவர்களுக்கு படிப்பில் நல்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கும். வாழ்க்கை துணையுடன் இந்த புரிதல் எல்லாம் கண்டிப்பாக நன்றாக இருக்கும். அதற்கு அடுத்ததான் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களுக்கு தான் இதிலிருந்து வெளியேறி மீனத்துக்கு போகுது. அப்போ புதன் பயிற்சி வந்து உங்களுக்கு லாபகரமாக இருக்கும். வணிகத்தில் ஈடுபட்டுள்ள கும்பராசிக்காரர்களுக்கு எல்லாமே வெளிநாடு சென்று வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். போட்டித் தேர்வுகளுக்கு எல்லாம் தயாராகி கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் விரும்பிய மதிப்பெண்கள் எல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். பணியிடத்தில் சிறப்பு மரியாதை, அந்தஸ்து எல்லாமே இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த புதன் பயிற்சியால் நல்ல மாற்றம் கண்டிப்பாக உண்டு. ஸோ அப்போ அந்த புதன் சிறப்பாக இருப்பதற்கு உங்கள் ஜாதகத்தில் பாருங்கள், உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. புத பகவான் எங்கே இருக்காருன்னு பாருங்கள், எந்த இடத்துல இருந்து திசை நடத்துறாருன்னு பாருங்கள். அப்போ அந்த பாவத்துக்குண்டான அமைப்பை தான் புதன் எடுத்து கொடுப்பாரு. புதன் எங்கேருந்து எங்கே போனாலும் கூட புதனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த இடத்துலையுமே அவர் வந்து புதனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில தான் புதன் இருக்கார். அதனால் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அமங்கல சொற்களை பேசுகின்றீர்களோ உங்கள் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு சித்தம் இருக்காது. அதனால் எந்த அளவுக்கு கெட்ட வார்த்தைகள் அதிகமாக பேசுகின்றீர்களோ உங்களுக்கு வாக்கு வன்மை இருக்காது, உங்களுக்கு வந்து கமிட்மெண்ட் ஃபில்ஃபில் ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதிகமான கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துவதும் அதிகமாக அடிக்கடி அடிக்கடி அமங்கல வார்த்தைகளை பேசும்போதெல்லாம் புதனுடைய பலம் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஏன்னா புதன் இங்கே உட்காந்துருக்கு, நாக்கில் உட்காந்துருக்கு. நாக்கில் புதனோட சேர்ந்து யார் உட்காந்துருக்கா? சரஸ்வதி. புதனுக்கு அதிபதி யார்? சரஸ்வதி. அப்போது எந்த நாக்கில் எந்தெந்த விஷயங்களை நம்ம அதிகமாக பேசுகிறோமோ அதுதான் நமக்கு திருப்பி சிதைக்கும். அதனால தான் சொன்னாங்க, வார்த்தைக்கு ரொம்ப சக்தி உண்டு, எண்ணங்களுக்கு ரொம்ப சக்தி உண்டு, பேசிய வார்த்தைக்கு நம்ம அடிமை. அதனால் வார்த்தைகளை பேசும்போது கவனமாக பேசணும். ஏன்னா வாக்கில் சரஸ்வதி இருக்கிறதுனால நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா திருப்பி நம்ம வாக்கை மீட்க முடியாது, அவ்வளோ கஷ்டப்பட வேண்டியிருக்கும். யோசித்து பேச வேண்டியதுதானே அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த பேச்சுங்கிறது ஒவ்வொன்றையும் யோசித்து பேசும்பொழுது தான் நம்ம வாழ்க்கையில் வெற்றிகள் நமக்கு நல்ல நிறைய லீடர்ஷிப், நிறைய லீடர்ஸை போய் பாருங்கள், நிறைய ஜெயிக்கிறவங்களே பாருங்கள், குறைவாக பேசுவாங்க, அதிகமாக வேலை செய்வாங்க. அதே மாதிரி எந்த நேரத்தில் என்ன பேசணுங்கிறத தெரிஞ்சு பேசுவாங்க. லொடலொடன்னு லூஸ் டாக்கிங் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. லூஸ் டாக்கிங் பேசுகிறவங்களுக்கெல்லாம் தெய்வ பலம் ரொம்ப கம்மி. அதனால் நல்லா புரிஞ்சுக்கணும். ஸோ அன்பர்கள், இந்த பதிவில் புதன் பெயர்ச்சி மீனராசியிலேருந்து சரி கும்பராசிலேருந்து மீனராசிக்கு ட்ராவல் ஆகிறதுனால நான் சொல்லக்கூடிய இந்த மேஷம், ரிஷபம், அதே மாதிரி துலாம், சிம்மம், அதே மாதிரி இந்த கும்பம், இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் நன்மை நடக்க போகுது. கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் காத்துட்டு இருக்குன்னு சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். வரக்கூடிய மார்ச் எட்டாம் தேதி சிவராத்திரி திருவண்ணாமலை வைபவம் நான்காவது ஆண்டாக சிறப்பாக நடைபெற இருக்கின்றது. ஸ்ரீ மூகாம்பிகா குபேரபீடத்தின் சார்பாக அனைவரையும் அன்போடு சிறப்பாக அழைக்கின்றேன். வெகு விரைவில் உங்களுக்கு வந்து நம்ம அந்த இன்விடேஷன் உங்களுக்கு வரும். விரைவில் சாய் டிவிலையும் நமக்கு நம்மளுடைய இதை பற்றின ஒரு இன்ட்ரடக்ஷன் நமக்கு உங்களுக்கு சாய் டிவியில் வரும். பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். அடுத்த பதிவில் சுவாரஸ்யமான உங்களுக்கு தகவல்களை சந்திக்கின்றேன். நற்பவி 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 நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமः.